புதுக்கோட்டைக்கு ரெண்டு விஷயம் ஃபேமஸுங்க. ஒன்று திருமயம் கோட்டை, அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த முட்டை மாஸ். எல்லா கடைகள்லையும் புதுக்கோட்டைக்கு போனாலே மஸ்ட் ட்ரை பண்ண வேண்டிய ஒரு டிஷ் வந்து முட்டை மாஸ். அதை நம்ம செஃப் அவரோட ஸ்டைலில் நமக்கு செஞ்சு காட்ட போறாரு. அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன செஃப்?
எம்டி சால்னா பிளைனாக வச்ச குருமா மாதிரி தான் அது. வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், தக்காளி, மிளகுத்தூள், ஜீரகத்தூள், கருவேப்பிலை, அவிச்ச முட்டை, மிளகாய்த்தூள், உப்பு.
முட்டை மாசுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் பார்த்தாச்சு. செஃப் செய்ய ஆரம்பிச்சிடலாமா?
சொல்லுங்கள் சார். ஓகே சார், செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
ம்
இதுக்கு வந்து முட்டை மாசு பண்ணுறதுக்கு தவாவில் தான் பண்ணால் தான் சூப்பராக இருக்கும்.
ம் ம் ம்
அது தவாவோட இதுக்கு தான் நல்லாயிருக்கும் அது. அதனால தான் தவாவில் பண்ணுறேன். தோசை தவாவில் பண்ணால் தோசை வராது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க இந்த வடச்சட்டி இருக்குல்ல, வடச்சட்டியில் கூட இது பண்ணலாம். இந்த மாதிரி இதில் அந்த சுக்கா, இந்த மட்டன் சுக்கா, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து தவாவில் பண்ணால் சூப்பராக இருக்கும்.
ம் ஆ
எண்ணெயை ஊற்றிக்கிட்டோம். எண்ணெய் சூடாயிருச்சு.
ம் ஆஹா, பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு.
கருவேப்பிலை 3 முட்டைக்கு தகுந்தாப்புல வெங்காயம் போட்டிருக்கேன்.
ம்
தக்காளி.
கடையில் சிலோன் பொட்டெல்லாம் பண்ணுவாங்கல்ல, அப்படி பண்ணுற பார்க்குறப்பே ரொம்ப நல்லா இருக்கும்.
ம் ம்
அந்த ப்ரொசீஜர் என்ன பண்ணுறாங்க, அதுக்குள்ளே என்ன ஸ்டப் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம்.
ம் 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 இது வந்து இந்த முட்டை மாசுக்கு வந்து வெங்காயம் தக்காளிலாம் ரொம்ப வந்து வேகவே கூடாது.
ம் ஆ
இவ்வளோ தான். இது வந்து ரொம்ப குயிக் ப்ராசஸ்ஸு. என்ன ஒன்று, முட்டை மட்டும் பாயில் பண்ணி வச்சுருக்கணும், அவ்வளோதான்.
ஆ ம் ஏன் செஃப், எனக்கு இப்போ இந்த இடத்துல ஒரு சந்தேகம்.
ஆ சொல்லுங்கள்.
இப்போ நம்ம எம்டி சால்னா எடுத்துருக்கோம்ல, இதே மாதிரி நான்வெஜ்ஜில் சால்னா பண்ணி எடுத்துப்பாங்களே எலும்பெல்லாம் போட்டு, அது கூட இதுக்கு யூஸ் பண்ணலாமா?
ஆமாம் ஆமாம், அதுதான் அல்டிமேட்டாக இருக்கும்.
ஓ ம் ஆ
பிளைன் சால்னா போட்டால் இது வெஜிடேரியன் சாப்பிட்லாம், நான்வெஜ்ஜும் சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் பிளைன் சால்னா எடுத்திருக்கேன்.
ம்
நீங்கள் மட்டன் குருமா, சிக்கன் கிரேவி அது வீட்டில் இருந்துச்சுன்னா வெறும் குழம்பு மட்டும் எடுத்துக்கோங்க, வேறு லெவலில் இருக்கும். வெங்காயம் தக்காளி ரொம்ப நேரம் வதங்கக்கூடாது, சும்மா லைட்டாக அப்படியே நறுக்கு நறுக்குன்னு இருக்கணும். கொஞ்சமாக மிளகாத்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள், கொஞ்சமாக உப்பு. ஆல்ரெடி வந்து சால்னாவில் வந்து உப்பு இருக்கும், அதனால லைட்டாக போட்டுக்கோங்க. நல்லா பார்த்துக்கோங்க. நான் வந்து முட்டையை பாயில் பண்ணிட்டு இந்த மாதிரி 1/2 கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ம் ம்
அப்படியே சால்னாவை மேலே ஊற்றிக்க வேண்டியது.
ம்
அவ்வளோதான். திரும்ப கொஞ்சமாக ஜீரகத்தூள் லைட்டாக மேலே, மிளகுத்தூள். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி இருந்தால் உங்களுக்கு கொத்தமல்லி போடுங்க, இல்லைன்னா அவ்வளோதான் முடிஞ்சு. முட்டை வந்து எப்படின்னா பாதி உடஞ்சதும் உடையாம அந்த மாதிரி இருக்கணும். ஃபுல்லாகவும் மேஷ் ஆகக்கூடாது. இந்த
அருமையான முட்டை மாஸ் தயாராக இருக்குது, சூடாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துடலாமா? ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இந்த சால்னாவோட ஃப்ளேவரு, அதுக்கப்புறம் இந்த தக்காளி வெங்காயம் இந்த விஷயங்கள் எல்லாம் 1/3 வதங்குறப்ப இருக்கக்கூடிய அந்த இது. அதுக்கப்புறம் முட்டை ரொம்ப அருமையாக வந்திருக்கு. செஃப், நீங்களும் ஒரு ஸ்பூன் பார்த்துருங்களேன், எப்படி இருக்கு?
நான் நினச்சது மாதிரியே வந்திருக்கு.
இந்த வெங்காயமும் தக்காளி 1/3 குக் ஆகிருக்கிறதா இந்த டிஷ்ஷோடைய ஹைலைட்டு. ரொம்ப நல்லா இருக்குது இந்த ஃப்ளேவர். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இதே மாதிரி மற்றொரு ரெசிபியோட உங்களை சந்திக்கும் வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பாலு ஆனந்த் மற்றும் நன்றி, வணக்கம்.
செஃப் சுதாகர். வணக்கம்.